அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு வீட்லேயும் குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் அடுத்தடுத்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சில வீடுகளில் திருமணமாகாத நபர்கள் இருப்பாங்க. அந்த திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அதே போல் ஒரு சில வீடுகளில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பாங்க. வாழ்க்கையில் அடுத்தடுத்து கஷ்டத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் முதல்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம், முதல்ல போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்துக்கு ஏதாவது நீங்கள் வந்து நேர்த்திக்கடன் செலுத்தாமல் இருந்தீங்கன்னா அதை முதல்ல செய்யுங்க அப்படிங்கிறது தான் எல்லோருடைய ஒரு அட்வைஸாகவும் இருக்கும். அப்படி பார்க்கும்போது குலதெய்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம எந்த தெய்வத்தை போய் ஃபஸ்ட்டு வழிபட்டாலும் சரி, அந்த குலதெய்வத்தினுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் அந்த கடவுளை நமக்கு அருள் கொடுக்குமா. அப்படி இருக்கும்போது குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. அப்படி பார்க்கும்போது நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு சில அறிகுறிகளை நம்ம முன்னோர்களால் சொல்லியிருக்காங்க. நம்ம வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம், இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் உங்கள் வீடுகளில் குலதெய்வத்தினுடைய வழிபாடை எப்படியெல்லாம் செய்வீங்க? நீங்கள் சமீபத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வத்தினுடைய நம்ம வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது சங்கடங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் இதே மாதிரி சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, எப்போ பாரு அடிக்கடி எனக்கு விபத்து நடந்துக்கிட்டே இருக்குது, நான் நல்ல கடன் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ஒரு சில குடும்பங்களில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக சொந்த ஊரை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய் வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க. இதன் காரணமாக 2 இல்லைன்னா 3 தலைமுறைகள் குலதெய்வ கோயிலுக்கு வழிபாடு பற்றிய தெரியாமல் கூட வாழ்ந்திருப்பாங்க. அதாவது குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க, ஆனால் எந்த நாள் போகணும், எப்படி படையலிடணும், நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், அந்த குலதெய்வத்தினுடைய மகிமை தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் நல்ல நிலைக்கு வரும்போது குலதெய்வம் எது அப்படின்னு அவர்களுக்கு தெரியாமல் கூட போயிடலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாகவோ அல்லது குலதெய்வத்தின் உதவி கூட ஒரு சிலருக்கு கிடைக்க விடாத கர்ம வினை காரணமாகவோ எது நம்மளுடைய குலதெய்வம் அப்படின்னு தெரியாதவங்களே நிறைய பேர் இருப்பாங்க. முதல்ல குலதெய்வம் எது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாம்.
குலதெய்வம் தெரியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகம் இருந்தால் லக்னத்தில் மற்றும் அந்த ஜாதகம் வீடு அந்த 5ல் இருக்கக்கூடிய கிரகம் 5ஆம் வீட்டை பார்வையிடக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்ப்பாங்க. அவற்றின் அடிப்படையில் உங்களுடைய குலதெய்வமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உதாரணத்துக்கு 5ஆம் வீட்டிற்கு குருவும் சூரியனும் சம்பந்தப்பட்டு இருந்தால் சிவ அம்சம் பொருந்திய குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க அவர்களுக்கு குலதெய்வம் தெய்வமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 5 அதே போல் ஒரு நீச கிரகமோ அல்லது 5ஆம் வீட்டுக்கு உரியவர் நீசமாகவோ இருந்தால் உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் கண்டு கொள்ளவே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுடைய தாத்தா காலத்திலேயே அதை ஒரு பொருட்டாக மதித்து வணங்கவில்லை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. சரி, ஒரு வீட்டில் குலதெய்வம் இருந்தால் அதை எப்படி நாம் கண்டுபிடிக்கலாம், வீட்டில் குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வாசம் செய்ய நீங்கள் முன்னோர்களை வழிபடுறது ரொம்ப முக்கியங்க. உங்கள் முன்னோர்கள் படத்துக்கு முன்பாக நீங்கள் தினமும் குளிச்சு முடித்த பிறகு சாஷ்டாங்கமான நமஸ்காரம் செய்கிறது ரொம்ப நல்லது. ஆண்கள் என்றால் 8 அங்கங்கள் தரையில் படும்படியும், பெண்களாக இருந்தால் 5 அங்கங்கள் தரையில் படும்படியும் நமஸ்காரம் செய்யலாம். இப்படி நீங்கள் நமஸ்காரம் செய்யும் போது உங்களுக்கு ஒரு விதமான அதிர்வு உண்டாகும். இந்த அதிர்வு நீங்கள் உணர்ந்தால் அங்கு நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வம் வாசம் செய்வதாகவும் ஐதீகம் உண்டு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த அதிர்வு ஏற்படும் அப்படின்னும், குலதெய்வ ஆசீர்வாதமும் அங்கு நிறையும் எனவும் சொல்லலாம். இதற்காக ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு அதன் பிறகு முன்னோர்களுடைய படத்திற்கு நமஸ்காரம் செய்து வாருங்க. பல துன்பங்கள் இதன் மூலமாக நீங்கும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பொதுவாகவே பூஜை அறையில் பல்லிகள் நிச்சயமாக இருக்குங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய பல்லிகள் அவ்வப்போது சத்தமிட்டா அங்கு குலதெய்வம் வாசம் நிச்சயம் அப்படின்னும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய பல்லிகள் சத்தத்தை நீங்கள் கேட்க நேர்ந்தால் அங்கு உங்களுக்கு குலதெய்வ அருள் கிடைக்க போவதை எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் சில குழந்தைகளை நம்ம பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருக்கும். அந்த குழந்தை அதனுடைய தாத்தா பாட்டியே போன்றே அல்லது உறவினர்களை பிரதிபலிப்பதாகவோ அந்த குழந்தை நமக்கு தோன்றும். நீ உங்கள் மாமா மாதிரி செய்கிற, நீ உங்கள் தாத்தா மாதிரி செய்கிற அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்கிறதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அப்படி சொல்லும்போது அங்கு குலதெய்வம் வாசம் செய்வதா ஐதீகமாக சொல்கிறாங்க. இதே போல் நீங்கள் தினமும் காக்கைக்கு சோறு வைக்கக்கூடிய பழக்கம் உடையவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அதை உற்று நோக்கி பார்க்கணும். நீங்கள் சாதம் வைக்கும் பொழுது காக்கை சாதத்தை சாப்பிடாம சிறிது நேரம் அமைதியாக வீட்டை பார்த்து கொண்டே இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து தான் அது சாப்பிட துவங்கும். இதை கவனித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இப்படி காக்கை உங்களுடைய வீட்டை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தால் அங்கு குலதெய்வ அருள் நிச்சயமாக இருக்கும். குலதெய்வம் வாசம் செய்வதால தான் பித்ருக்கள் ரூபமாக காக்கை நம்மளுடைய வீட்டை உற்று நோக்குகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். சாதத்தை எடுக்க வந்த காக்கை சாதத்தை எடுக்காம நம்ம வீட்டையே பார்த்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா குலதெய்வம் வாசம் உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
சரி, உடல்நிலை சரியில்லை அப்படின்னா கோவிலுக்கு உப்பும் மிளகும் தானமாக கொடுக்கறது வழக்கம். உப்பு மிளகு தானம் கொடுத்தா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறது ஆன்மீகத்தினுடைய மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. அந்த வகையில் உங்களுடைய உடலினுடைய வயிற்று பகுதியில் இருக்கும் வாயுவானது பிடிக்கப்பட்டால் அங்கு பிரச்சனை ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் போன்ற தொந்தரவுகள் வரும். இப்படி ஏற்படும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டா போதும், வயிறும் மனமும் சுத்தமாகிடும். இங்கு குலதெய்வத்தை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலுமே குலதெய்வம் இருக்கா இல்லையா, நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக எளிமையான முறையிலேயே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, விருப்பமான கடவுள் சிவன், விஷ்ணு, லக்ஷ்மி, பிரம்மா, அனுமன் இப்படி யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் கேட்காமையே உங்களுக்கு ஓடி வந்து உதவக்கூடிய தெய்வங்கள் தான் இந்த குலதெய்வங்கள். ஏன் உண்மையாகவே சொல்லப்போனால் நீங்கள் விரும்பக்கூடிய கடவுள்களிடம் பிரார்த்தனை வைக்கும்போது அவர்கள் அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கு உங்களுக்கு உதவுவதற்கு குலதெய்வத்திடம் முதல்ல உத்தரவு வாங்கணும். அதன் பிறகுதான் உங்களுக்கு உதவ பிற தெய்வங்கள் உதவ முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களாக தான் நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வங்கள் இருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட குலதெய்வங்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சாதாரணமான நிறைய முறையில் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது பூஜை அறை தீபங்கள் நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு செய்து விளக்கேற்றும் போது அந்த விளக்கு எப்போதும் போல இல்லாமல் மிகவும் பிரகாசமாகவும் கொழுந்து விட்டு உயர உயர எரிகிறது என்றால் அந்த தீபத்தை வளர்த்து கொண்டு இருப்பதை குலதெய்வமாகத்தான் இருக்கும். அதையும் தாண்டி அந்த தீபமானது வெள்ளை நிறத்திலோ அல்லது வயலட் நிறத்திலோ எரிகிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதே போல் நம்ம முன்பு பார்த்தது போல் பள்ளியினுடைய சத்தம், பள்ளி சத்தமிட்டுட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் ஜோதிடர்கிட்ட போனீங்க, சாமியார்கிட்ட போனீங்க அப்படின்னாலும் யாருமே முதல்ல உங்கள் வீட்டில் பள்ளி சத்தம் போடுதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கேட்பாங்க. இதெல்லாம் ஆன்மீகத்தோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு அறிகுறிகள் அப்படின்னு சொல்லலாம். திடீரென உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல வாசனை வரும். வீட்டில் சந்தனத்தினுடைய வாசனை, விபூதியினுடைய வாசனை, பூவினுடைய வாசனை இவையெல்லாம் திடீர்னு வரும். இது குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லுது அப்படின்னே சொல்லலாம். கோவிலில் இருக்கக்கூடிய குலதெய்வத்திற்கு செய்யப்படக்கூடிய சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம் என்று இப்படி எப்படி செய்வது, அவர்களுக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகள், இது போன்ற இந்த அபிஷேகம் எல்லாமே முடிந்து உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வரும்போது குலதெய்வத்தின் கூடவே இது போன்ற வாசனைகளும் வரும். இதை நம்மள பலரும் பல நபர்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். இதுவும் குலதெய்வம் உங்களுடைய வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஒரு அறிகுறியாகத்தான் சொல்கிறாங்க. மேலும் சில குடும்பத்தினருக்கு கருப்பன், ஐயனார், முனியப்பசாமி போன்ற ஆண் தெய்வங்கள் குலதெய்வமாக இருக்கும். இந்த தெய்வங்களுக்கு எல்லாம் நாம் சுருட்ட ஒரு பிரசாதமாக வைத்து வழிபாடு செய்கிறது நிறைய பேர் வைப்பாங்க. அப்படி உங்கள் வீட்டில் சம்மந்தமே இல்லாமல் திடீரென சுருட்டு வாசனை வருது அப்படின்னா கண்டிப்பாக அங்கு குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறதையும் இதனால் நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வாங்கிட்டு வரீங்க கோவிலேருந்து அப்படின்னா அது வீட்டுக்கு வந்து காய்ந்து போனது அப்படின்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அழுகி போனது அப்படின்னா அங்கே வந்து எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது, குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கு தெரிந்து கொள்ள நிறைய விஷயங்கள் நமக்கு உதாரணமாக சொல்லிக்கிட்டே போகலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் குலதெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற எல்லா தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.